அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருப்பதி கோவிலில் கருவறையில் மறைந்திருக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றியும், இந்த வைகுண்ட ஏகாதசியில் திருப்பதி பெருமாளுக்கு தீபாராதனை காட்டும்போது எடுக்கப்பட்ட ஒரு அரிய வீடியோ காட்சியும் தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற ஒரு நாமத்தை நீங்கள் உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தா என கமெண்ட் பண்ணுங்கள். பெருமாளின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உலகில் பணக்கார கடவுள் என்று அழைக்கப்படும் கோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளிவராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கு. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாகவே மட்டுமே இதனை இருந்து வருவதாகவும் சொல்லப்படுது. ஏழுமலையான தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு குவிந்து வரதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான் கோவில் உலகிலேயே பணக்கார கடவுளாகும். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தும் கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் திருமலை கோவில் அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலரும் தெரிந்திருக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் திருப்பதி கோவில் மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் வெளிவராத பல ஆச்சரியமூட்டும் தகவல்கள் நிறையவே இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவர் கோவில் பற்றிய தகவல்கள் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டும் இருந்துவதாக சொல்லப்படுது. திருப்பதி கோவில் அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுறதாகும். மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் கூட வேறு வெளியாட்கள் யாருமே இங்கு சென்றதும் கிடையாது. இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் இருப்பது கருவறையின் மையப்பகுதி கிடையாதான். கருவறையில் வலதுபுறத்தில் உள்ள ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு. பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒருமுறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியின் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி வேண்டிக் கொண்டிருக்காங்க. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் அன்று முதல் திருமலைக்கு வரும் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும், வேண்டுதல்கள் நிறைவேறிவிட்ட பிறகு மொட்டை போடும் பழக்கத்தையும் பின்பற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
பெருமாளின் விக்கிரகத்தின் அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசைகள் கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலுமே உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் காலம் காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்று சொல்லப்படுவது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. பல வருடங்களுக்கு முன்பு 19ஆம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் ஒருவர் கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. இந்த 12 பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. இவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகள் உடல்கள் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுவற்றில் தொங்கவிடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்காக போகிரதர்கள் பல வகையில் முயற்சி செய்தும் அதை உலர வைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஏழுமலையான் கோவில் பல அதிசயங்களை கொண்ட கோவிலாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையான் சிலை மீது பச்சை கற்பூரம் பூசுறாங்க. ஆனால் பச்சை கற்பூரம் எந்த ஒரு கல்லின் மீது பூசினாலும் அது அந்த பொருளை விரிசலை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் பூசப்பட்டதற்கான அடையாளம் இருக்காது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் சிலை தொடர்ந்து எதிர்வினையாற்றி வருகிறது அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் கல்லிலால் ஆனதுதான், ஆனால் அது உயிர்ப்புடன் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கு. திருமலை 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. ஏழுமலையானின் சிலை பல்வேறு அதிசயங்களை ஊட்டக்கூடிய ஒரு தகவலாக தான் இருக்கு. 3000 அடி குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஏழுமலையானுக்கு அதிகாலை 4:30 மணிக்கு குளிர்ந்த நீரால் அபிஷேகம் நடைபெறும். ஆனால் பெருமாளுக்கு வியர்க்குமா, அந்த வியர்வையை உற்றி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றுமே ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கலற்றுவாங்க. அது எப்பொழுதுமே இந்த ஆபரணங்கள் சூடாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியில் பிரசாதம் படைப்பாங்க. தயிர் சாதம் தவிர வேறு எந்த நிவேதினும் கர்ப்பகிரகத்திற்கு முன்னுள்ள குலசேகர படியை தாண்டுவதில்லை. இந்த மண் சட்டியும் தயிர் சாதமும் பிரசாதமாக கிடைப்பதை வாழ்க்கையில மிகப்பெரிய பாக்கியமாக பக்தர்கள் கருதுறாங்க. பெருமாளுக்கு உடுப்பு மிகவும் பிரத்யேகமாக தயாரிக்கப்படுறதாக சொல்லப்படுது. இது ஒரு முழ நீளமும் 6 கிலோ எடையும் கொண்ட பட்டு புடவை. அது மட்டும் இல்லாமல் இதை பெருமாளுக்கு சார்த்த அலுவலகத்தில் 12,500 ரூபாய் நாம் செலுத்த வேணும். இந்த ஆடைக்கு மேல் சாஸ்து வஸ்திரம் என்று சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை அன்று மட்டுமே இதை அணிவிக்க வேண்டும். பணம் செலுத்தியவர்கள் வஸ்திரம் சாத்த நாம் 3 வருடம் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
பல்வேறு அதிசயங்களை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருப்பது பக்தர்களுக்கிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு தரக்கூடிய இந்த கோவிலில் வழங்கக்கூடிய பிரசாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் பெருமாளுக்காக தயாரிக்கப்படும் தயிர் சாதம் பக்தருக்கு கிடைத்தால் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மற்ற கோவிலுக்கு செல்வது போல திருப்பதி பெருமாளை நினைத்த மார்க்கத்தில் போய் பார்க்க முடியாது என்று சொல்வாங்க. திருப்பதி பெருமாளை நினைத்தால்தான் நாம் திருப்பதிக்கு போக முடியும், பெருமாளை தரிசனம் செய்ய முடியும். உங்களால் திருப்பதிக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? கையில் பணம் இருக்கிறதா? ஆனால் திருப்பதி பெருமாள் எங்களை திருப்பதிக்கு அழைக்கவே மாட்டிக்கிறார் என்ற கஷ்டம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இது போல செய்து வாருங்கள். திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டீர்கள். வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி வாங்கி போடுங்கள். விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பெருமாளுக்கு முன்பாக அமர்ந்து பெருமாளை உன்னை தரிசனம் செய்ய நான் திருப்பதிக்கு வர வேண்டும், அதற்காக ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மனதார வேண்டி வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கீழ் திருப்பதியில இருந்து மேல் திருப்பதி வரை நடைப்பயணமாக நடந்து உன்னை தரிசனம் செய்கிறேன் என்று சொல்லி வேண்டுதல் வைத்துக் கொள்ளுங்கள். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு திருப்பதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிரார்த்தனை செய்து பிரார்த்தனை வைத்தது போலவே கீழ் திருப்பதியில இருந்து மேல் திருப்பதிக்கு நடந்து சென்று பெருமாளை தரிசனம் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் குறையும். மலை ஏறி பெருமாளை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் அந்த நேரத்தில் குறையும். நமக்காக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நடந்து செல்பவர்கள் புக்கிங் செய்துவிட்டு தான் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. நீங்கள் அப்படியே பெருமாளை போய் பார்க்கலாம். பெருமாளை காண தவம் இருந்து இவ்வளவு தூரம் செல்கிறேன், நம்முடைய வேண்டுதல் நிறைவேற பெருமாள் கோவில் உண்டியலில் எதை போடுவது, திருமணம் நடக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும், குழந்தை வரம் வேண்டும் என்று எவ்வளவோ பெரிய பெரிய வேண்டுதல்கள் நம் மனதில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது போல் செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த காலத்தில் வேண்டுதல் நிறைவேற நம்ம 1 ரூபாய் காயினை மஞ்சள் துணியில் முடிந்து வைத்து பெருமாள் உண்டியலை கொண்டு போய் போடுவாங்க. இது போல் நாம் தரிசனம் செய்து வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.